வணக்கம் நண்பர்களே. rajinikanth sridevi ராசியான ஜோடி, கெமிஸ்ட்ரி ஒர்க் ஆகிற ஜோடி அப்படின்னு இவங்களை சொல்லலாம். இவங்க நிறைய படங்களை ஜோடியாக நடிச்சிருக்காங்க. தமிழ் மட்டும் இல்லாமல் வேறு அதர் மொழியில் உள்ள லாங்குவேஜ், அதாவது ஹிந்தி இதில் நடிச்சிருக்கிறாங்க. என்னென்ன படங்கள் நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இவங்க மேக்ஸிமம் இவங்க நடித்த படங்கள் எல்லாமே கிட்டத்தட்ட ஹிட்டாக ஹிட் மூவியாக தான் இருக்கும். அவ்வளவு அருமையான மூவிகள். ரஜினிகாந்த் கூட ஒரு பேட்டியில், அதாவது ஒரு ஃபங்க்ஷனில், எனக்கு பிடிச்சமான ஹீரோயின் ரெண்டு பேர், ஒன்று ஸ்ரீதேவி, இன்னொன்று மீனா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது என்ன ஃபங்க்ஷன் அப்படின்னு சொன்னால், மீனாவோட மீனா ஃபார்ட்டி அப்படிங்கிற ஒரு ஃபங்க்ஷனு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது அவர் முதல்ல சொன்னது ஸ்ரீதேவி தான். அதாவது ஸ்ரீதேவி எனக்கு பிடிச்சமான ஹீரோயின், நான் நடிக்கும்போது ரொம்ப ஆர்வமாக சந்தோஷமாக அவங்க கூட நடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் ரஜினிகாந்த் ஸ்ரீதேவியும் வேறு என்னென்ன என்னென்ன படங்களில் சேர்ந்து நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழில் ரிலீஸ் ஆன கவிக்குயில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழுலேயே ரிலீஸ் ஆன பதினாறு வயது நிலை, இது பாரதி ராஜாவோட முதல் படம். அப்புறம் வந்து வணக்கத்திற்குரிய காதலியே, இதில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தை ஏசி திருலோகச்சந்தர் டைரக்ஷன் பண்ணியிருந்தார். அப்புறம் வந்து பிரியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் வந்து ஃபாரினில் வச்சு எடுத்திருந்தாங்க படம் முழுக்க முழுக்க. அப்புறம் வந்து தர்ம யுத்தம், ரஜினிகாந்தும் ஸ்ரீதேவி நடித்த தர்ம யுத்தம், இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தை ஆர்சி சக்தி டைரக்ட் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் வந்து தாய் இல்லாமல் நான் இல்லை, இந்த படத்தில் ரஜினி, கமல், ஸ்ரீதேவி எல்லாம் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. அப்புறம் வந்து ஜானி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தை மகேந்திரன் டைரக்ட் பண்ணியிருப்பார். அப்புறம் வந்து ராம் ராபர்ட் ராஹிம் ரஹீம் அப்படிங்கிற ஹிந்தி படம், இதுலேயும் ரஜினி ஸ்ரீதேவி ஜோடியாக நடிச்சிருப்பாங்க. அப்புறம் வந்து இராணுவ வீரன், இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் ரிலீஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து தனிக்காட்டு ராஜா, இது இது வந்து இதில் ஜெய்சங்கர் முதல் முறையாக வில்லனாக நடிச்சிருப்பார். அப்புறம் வந்து போக்கிரி ராஜா, ரஜினிகாந்த் ரெட்டை வேடத்தில் நடிச்சிருப்பாங்க. ஒரு வேடத்துக்கு ஜோடியாக ஸ்ரீதேவி நடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் அடுத்த வாரிசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் ரிலீஸ் ஆச்சு. இந்த படமும் பெரிய அளவில் ஹிட் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் அடிமை இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் ரிலீஸ் ஆச்சு. அப்புறம் ஃபரிஷ் டே அப்படிங்கிற ஹிந்தி படம், இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் ரிலீஸ் ஆச்சு.
அதுக்கப்புறம் சால்பாஸ் அப்படிங்கிற படம், இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் ரிலீஸ் ஆச்சு. இது ரஜினிகாந்த் ரெண்டு ஹீரோவில் ஒரு ஹீரோவாக நடிச்சிருப்பாங்க. அப்புறம் வந்து கெய்ர் கானூனி அப்படிங்கிற படம், இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் ரிலீஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் பகவான் தாதா, இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் ரிலீஸ் ஆச்சு. இதில் ரஜினிகாந்த் ஸ்ரீதேவி நடித்து இந்த லிஸ்ட்டில் ஏதாவது மிஸ் ஆனதுன்னா கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அதுபோக ரஜினிகாந்த் ஸ்ரீதேவி நடித்த படங்கள்லேயே உங்களுக்கு பிடிச்ச படம் எது அப்படிங்கிறதையும் கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இதுபோல் சினிமா செய்திகளுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற அத்தனை வீடியோவும் உங்களை வந்து சேரும்.